வரும் மே 11ஆம் தேதி நடைபெறவிருக்கும் கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அத்தொகுதியை பெரிகாத்தான் நேஷனல் கைப்பற்றும் என்று அக்கூட்டணியின் தலைவர் தான்ஸ்ரீ முகைதீன் யாசின் தெரிவித்துள்ளார். தேசிய கூட்டணி சார்பில் அத்தொகுதியில் போட்டியிடும் கைருல் அசாரி சவுட் பரந்த அனுபவமும் சமூகத்துடன் ஒன்றி பழகும் ஒரு நல்ல தலைவரும் ஆவார் என்று முகைதீன் குறிப்பிட்டார். சிலாங்கூர் மாநிலம் தற்போது நம்பிக்கை கூட்டணியால் வழிநடத்தப்பட்டாலும் மக்கள் பல்வேறு சிக்கல்களை எதிர்நோக்குகின்றனர். எனவே மக்களுக்காக குரல் கொடுக்க பெரிகாத்தானை ஆதரிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். டாக்டர் மகாதீரின் இரண்டு மூத்த மகன்கள் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்திடம் தங்கள் தந்தை மீதான விசாரணையின் அதிகபட்ச கால அளவை குறிப்பிடுமாறு வலியுறுத்தினர். அதோடு சில பழைய ஆவணங்கள் இப்போது இல்லை என்று அவர்கள் தெரிவித்தனர். மொக்சானி மற்றும் அவரின் மூத்த சகோதரர் மிர்சான் ஆகியோர் மகாதீர் பிரதமரான 1981ஆம் ஆண்டுக்கு முந்தைய தங்கள் சொத்துக்களை அறிவிக்குமாறு ஜனவரி மாதம் MACC உத்தரவிட்டது. இந்நிலையில் 43 வருட காலப்பகுதியில் பெறப்பட்ட சொத்துக்களை நாங்கள் அறிவிக்க வேண்டும் என்பதையும் அந்த நேரத்தில் பதிவுகள் இல்லாததால் MACC அவர்களின் விசாரணைக்கான மிக முக்கியமான காலக்கெடுவை குறிப்பிட முடிந்தால் அது தங்களுக்கு பெரிதும் உதவும் என்றும் அவர்கள் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளனர். பாரிசான் நேஷனல் முந்தைய 3 இடைத்தேர்தல்களில் DAPயின் உதவிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் DAPயின் பக்காத்தான் ஹரப்பான் வேட்பாளர் பாங் சாக் தாவோவுக்கு முழு ஆதரவை வழங்கும் என்று பாரிசான் நேஷனல் தலைவர் அமாட் ஜாகித் ஹமீடி தெரிவித்துள்ளார். DAP ஒற்றுமை அரசாங்கத்தில் ஒரு கூட்டணி பங்காளியாக இருப்பதால் மற்ற அனைத்து கட்சிகளின் ஆதரவை பெற வேண்டும் என்று அவர் கூறினார். நாங்கள் மாநில மற்றும் மத்திய அரசாங்கங்களை ஆதரிக்கிறோம். எனவே ஆளும் கூட்டணியின் பிரதிநிதிகள் வெற்றி பெற நாங்கள் விரும்புகிறோம் என்று ஜாகித் இன்று கோலகுபுபாருவில் செய்தியாளர்கள் மத்தியில் தெரிவித்தார். கோலகுபுபாரு இடைத்தேர்தல் முழுவதும் ஊழல் மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பான பிரச்சினைகளை பொதுமக்கள் தெரிவிக்க அனுமதிக்கும் வகையில் மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையத்தால் 24 மணி நேர செயல்பாட்டு அறை இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயல்பாட்டு அறைகள் சனிக்கிழமை தொடங்கி மே 11ஆம் வாக்குப்பதிவு நாள் வரை செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. MCA இன்னும் ஒற்றுமை அரசாங்கத்தின் விருப்பமான பங்காளியாகவும் கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சியாகவும் உள்ளது என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். கோத்தகுபுபாரு இடைத்தேர்தலில் அவர்கள் உதவி செய்ய மறுப்பது குறித்து கேட்டபோது அவர் இதனை தெரிவித்தார். ஒற்றுமை அரசாங்கத்தில் உள்ள கட்சிகளுக்கு இடையிலான உறவு இன்னும் வலுவாக உள்ளது என்று அவர் கூறினார்.
கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் டிஏபியின் கவனம் வாக்காளர்களின் இதயங்களை வெல்வதே தவிர வேறு எந்த கட்சியையும் தனது பிரச்சாரத்திற்கு ஆதரவளிக்க வற்புறுத்துவதில்லை என்று டிஏபியின் பொதுச் செயலாளர் அந்தோனி லோக் தெரிவித்துள்ளார். தேர்தல் என்பது கட்சிகளை பற்றியது அல்ல, அவை மக்களை பற்றியவை. எனவே தம்மை பொறுத்தவரை வாக்காளர்களை வெல்வதே முக்கியமான விஷயமே தவிர எந்த கட்சியையும் அல்ல என்று பக்காத்தான் ஹரப்பானின் வேட்பாளர் பாங் சாக் தாவோவுடன் ஹுலு ஸ்லாங்கூரில் உள்ள வேட்புமனு தேர்வு மையத்திற்கு சென்ற பிறகு அவர் இதனை தெரிவித்தார். கோலகுபுபாரு தொகுதியில் திட்டமிடப்பட்ட மேம்பாட்டுப் பணிகள் தொடரும் என்று ஒற்றுமை அரசின் வேட்பாளரான பாங் சாக் தாவ் உறுதி அளித்துள்ளார். இந்த இடைத்தேர்தலில் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் இங்குள்ள இளைஞர்கள் மற்றும் பெண்களின் நலனிலும் அக்கறை செலுத்துவேன் என்று 33 வயதான அவர் தெரிவித்தார். கோலக்ராய் குவாமுசாங் சாலையில் நேற்று இரவு நிகழ்ந்த கோர விபத்தில் மூவர் உயிரிழந்தனர். ஐவர் கடுமையான காயங்களுக்கு உள்ளாகினர். நேற்று நள்ளிரவு 12:36 மணியளவில் நிகழ்ந்த இந்த விபத்தில் 2 ஆடவர்களும் 3 பெண்களும் உயிரிழந்ததாக கிளந்தான் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். காயமுற்றவர்கள் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். புகழ்பெற்ற மோட்டார் சைக்கிள் நிறுவனமான என்ஃபீல்டு நிறுவனம் அதன் புதிய புல்லட் 350 மாடலை மலேசியாவில் அறிமுகம் செய்துள்ளது. நவீன என்ஜினில் புதிய வடிவமைப்பில் புல்லட் 350 மாடல் நேற்று பெட்டாலிங் ஜெயாவில் உள்ள அந்நிறுவனத்தின் ஷோரூமில் அறிமுகப்படுத்தப்பட்டது. கருப்பு, சிவப்பு மற்றும் தங்க நிறத்தில் இந்த புல்லட் 350 மாடல் அறிமுகம் கண்டது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.